அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடு செய்து சித்தி பெற்றான். யூதாவை அரசாண்ட ராஜாக்களிலேயே அநேகர் அரசாண்டாலும் அதுல மி- மிக முக்கியமாய் குறிப்பிட்டு பேசப்படுகிற ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா எசேக்கியா ராஜா. எசேக்கியா ராஜாவினுடைய நாட்கள் அவன் ராஜ்யபாரத்திற்கு வருவதற்கு முன்பாக தேசம் முழுவதும் விக்கிரகங்களால் நிறைந்திருந்தது. ஆலயம் பூட்டப்பட்டிருந்தது. ஜனங்கள் யாரும் கர்த்தரை தேடவில்லை. அவனுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வு வருகிறது. அடுத்த ஸ்டெப் அவனுக்கு ஒரு உயர்வு வரும் பொழுது அவன் முழு இருதயத்தோடும் கர்த்தரை தேடினான். கர்த்தருடைய சமூகத்துல நீ வரும்போது கர்த்தர் என்ன செய்கிறார்னா அவர் உன்னை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆசீர்வதித்து உயர்த்த ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நேரம் இல்லை என்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது கர்த்தர் எவ்வளவு துக்கப்படுவார்னு பாருங்களேன். நேரம் இல்லை, கொடுக்க மனம் இல்லை, அவருக்காக செயல்படுவதற்கு ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் தாமதப்படுத்துகிற காரியங்கள், இதையெல்லாம் ஆண்டவர் பார்க்கும் பொழுது மிகுந்த வருத்தமுடையவராய் காணப்படுகிறார். ஆனால் இந்த எசேக்கியா ராஜாவினுடைய செயல்களை பார்த்த பொழுது அவருக்கு பெரிய ஒரு சந்தோஷம் வந்துருச்சு ஆண்டவருக்கு. நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நீங்க என்ன வேணா செய்யுங்க, இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவிக்கு வேணாலும் வாங்க, எவ்வளவு பெரிய பிசினஸ் வேணாலும் பண்ணுங்க, ஆனா உன் முதலிடம் கர்த்தருக்குரியது. கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவனுடைய நிலை எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, ராஜாவாக உயர்த்தப்படுகிறான். உயர்த்தப்பட்ட அந்த நேரம் முதற்கொண்டு அவன் செய்ய துவங்கின முதல் காரியமே கர்த்தரை தேட மனதாயிருந்தான். தேவனுக்கு அடுத்த காரியத்துல ஒரு மனுஷன் சரியா இருப்பானே ஆனால் அவனுடைய வாழ்க்கையில வெற்றி நிச்சயம்.